ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. ஆட்டம் இனி ஆரம்பம். துலாம் ராசிக்கு இனிமே தாங்க ஆட்டம் ஆரம்பிக்க போகுது. அருமையான ஆட்டம். ஆட்டத்தில் நாயனாக போகிறீங்க. மேன் ஆஃப் the match அப்படி சொல்கிற மாதிரி இருக்கிற ராசியிலே மேன் ஆஃப் the match வந்து துலாம் ராசி தான். நல்லா இருக்குது. 9ஆம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய், 9ஆம் இடத்துல புதன், அடுத்த 9ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வரப்போகிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? நல்லா இருக்குது. கிரக நிலைகள் மிகச்சிறப்பாக இருக்குது. சுக்கிரன், புதன், குரு, செவ்வாய், சூரியன், பெரும்பாலான கிரகங்கள் நல்லா இருக்குது. சனி பகவானும் தன் பங்குக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. ராகுவும் வந்து கிட்டத்தட்ட குரு சம்மந்தப்பட்டதாக இருக்கிறாரு. ராகவ குரு பார்க்கல, இருந்தாலும் ராக வீட்டை குரு பார்க்குறாரு. குரு அஸ்தமனம் அடைகிறாரு, அடைஞ்சிட்டாரு. 9/6/2025லேருந்து 9/7/2025 வரைக்கும். நான் முதல் கிரக நிலைகளை சொல்லிட்டு தான் பலன் சொல்லுவேன், யாரும் அவசரப்படாதீங்க. இதை முதல் சொல்லணும், இதான் வாய்ப்பாடு. நீங்கள் நினைப்பீங்க, இது எனக்கு எதுக்கியா, உனக்கு தான் அது, எனக்கு பலனை சொல்லியா? துலாம் ராசிக்கு நான் கோடீஸ்வரன் ஆக மாட்டேனா, வீடு வாங்க மாட்டேனா, இடம் வாங்க மாட்டேனா, மனம் வாங்க மாட்டேனா? எல்லாம் வாங்குவீங்க, வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜனன ஜாதகத்தில் நான் சொல்கிற கிரகங்கள் நல்லா இருக்கணும். குறிப்பாக செவ்வாய் நல்லா இருக்கணும். துலாம் ராசியில் மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் நல்லா இருக்கும். ஜூன் 28 வரைக்கும் நல்லா இருக்கும். இன்றைக்கி ஜூன் 28 இல்லை, ஜூலை 28 வரைக்கும். சரியா? இன்றைக்கி வந்து ஜூன் 14, ஜூன் 14 ஜூலை 28 வரைக்கும் மிகச்சிறப்பான காலமாக பார்க்கப்படுகிறது. ஆட்டம் ஆரம்பம். இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்க மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிக அற்புதமாக அருமையாக இருக்குது. சரியா? இவங்கெல்லாம் வந்து நம்பர் 1 குவாலிட்டி. சரி, ரெண்டாவது குவாலிட்டி யார் சார் அப்படி பார்த்தோம்னா ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம். இவங்களுக்கு வந்து ஒரு மத்தியம பலன் கிடைக்கும். இவங்களுக்கு வந்து சுக்கிரன் புதனும் நல்ல பலன்கள் கொடுப்பாங்க. மேச லக்கணம் முதல் சொன்னேன் பார்த்தீங்களா, 6 லக்கணம், அவங்களுக்கு வந்து சூரியன், செவ்வாய், குரு இந்த 3 பேரும் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. பின்னாடி சொன்னேன்ல, ரிஷபம், துலாம், கன்னி, மகரம், கும்பம், மிதுனம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன், சுக்கிரன், சனி பகவான் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. ஸோ 6 கிரகங்கள் 2 விதமாக பிரித்து பலனை கொடுக்குது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுதான் வேத ஜோதிடம். லக்கணம் தெரியாமலாம் பலன் பார்க்காதீங்க. சரியா? லக்கணம் தெரியாமல் நீங்கள் பலன் பார்த்தீங்கன்னா வேஸ்ட். ஓப்பனாக சொல்கிறேன். நான் ஒரு 30 வருட ஜோதிடர், நிறைய சேனலில் பேசுகிறேன், நிறைய வீடியோ போடுறேன், உங்களுக்கே தெரியும். பொது ஜோதிடத்தை கேட்குறவங்களுக்கு தெரியும். ஆத்மா ஆத்மா பேசுவேன், உள்ளதை சொல்லுவேன், இல்லாதெல்லாம் ஈடுகட்டி சொல்ல மாட்டேன். நான் சொல்கிற விதம் ஒரு மாதிரியாக இருந்தாலுமே ஆனால் சொல்கிறது உண்மை தான். சரியா? பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் கரெக்டாக இருக்கும். லக்கணம் தெரியாமலாம் நீங்களாம் பார்க்காதீங்க. இந்த ராசி பலன்லாம் சும்மா கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு இந்த யூடியூப்பில் பொழுது போகுதுன்னு சொல்லிட்டு காதில் வச்சு கேட்டுட்டு போகாதீங்க. அப்படி கேட்டுட்டு போனீங்கன்னா ஏதோ சினிமா பாட்டு கேட்குற மாதிரி தான். சரியா? சினிமா நிகழ்ச்சி கேட்டுட்டு போகிற மாதிரி தான். ஆனால் ராசி பலன்கிறது வாழ்க்கையை ஒத்து போகிறது. கிரகங்களை தான் மனுஷனை ஆட்டி வைக்கிது. இப்போ தெரியாது, ஒரு 25 வயசில் இருக்கிற பையனுக்கு இப்போ தெரியாது. துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பான், 25 வயசு ஆகும் அவனுக்கு. வந்து இப்போ என்ன குரு தசை கிட்ட நடக்கும். சரியா? ஒரு குரு தசை நடக்கலாம், அவனுக்கு இப்போ தெரியாது.
இப்போ வந்து அவனுக்கு நல்லது கெட்டது எதுவும் தெரியாது, பின்னாடி தெரியும். பின்னாடி வந்து கேது திசை நடக்கும். ஒரு 45-50 வயசு கிட்ட கேது திசை நடக்கும். அந்நேரம் தான் அவனுக்கு அனைத்தும் வசப்படும். ஏன்னா சுவாதி நட்சத்திரத்தை பிறந்தவனுக்கு கேது திசை நல்லா இருக்காது. எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் நல்லா இருக்காது. லக்கண ரீதியாக கேது 3 6 10 11 இருந்தாருன்னா ஒரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. இல்லைன்னா 7 வருஷம் பாடா படுத்தி எடுத்துருவார். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவனுக்கு கேது திசை வரும். ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை ஒரு 50 வயசு தாண்டி வரும்போது வரும். ஆள் தளண்டு போயிடுவான். இப்போ நல்லா இருப்பான். 25 வயசில் ஜம்முன்னு கட்டலங்காலையாக நல்லா ஜம்முன்னு இருப்பார். அஜித் படம் பார்க்க போகிறேன், என்ன படம் அந்த படம் பேர், ஒரு படம் வந்துச்சு ஓடால ஒழுங்கா, அது ஏதோ என்ன good fair ugly, good fair ugly. அடுத்து விஜய் அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா இப்படி நினப்பில் இருப்பார் அவர். இப்போ ஒன்றும் தெரியாது. அம்மா அப்பா சோறு பொங்கி போடுவாங்க. இப்போ காசுக்கு கையில் காசு இருக்கும், பணம் இருக்கும், எல்லாம் இருக்கும். 50-55 வயசுக்கு மேலே யாரும் இருக்க மாட்டாங்க. தாய் தாப்பங்களாம் கூட இருப்பாங்க, வயசாக இருப்பாங்க, இல்லைன்னா போய் சேர்ந்துருப்பாங்க. இவர் தான் தனிக்கட்டே உலட்டணும். எதுக்கு சொல்ல வரேன்னா, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறது தான் ஜோதிடம். ஒரு ஜோதிடனால் ஒரு மனுஷனுடைய ஆராய்ச்சியை சொல்லலாம், பின்னாடி உள்ள கலப்பை சொல்லலாம். நல்ல ஜோசியம் சொல்லிடுவான், நீ பின்னாடி இப்படி தான்ப்பா இருப்பேன்னு சொல்லிடுவான். சரிவா சரிவா சொல்லிடுவான். உனக்கு இப்போ 25 வயசு ஆகுது, இளங்கன்று பயம் அறியாது, ஆனால் நீ 55 இப்படி தான் இருப்ப, உனக்கு இப்படி தான்ப்பா அமையும் அப்படின்னு சொல்லிடுவான். அந்நேரம் நீங்கள் பயப்படுவான். இன்றைக்கி நிறைய பேருக்கு பயப்படுறாங்க. 55 வயசுக்கு மேலே 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பயப்படுறானுங்க. நம்ம முன்னாடி இப்படி இல்லையே, ஆட்டம் பாட்டமாக இருந்துட்டோமே, சரியா சரக்கு வாங்கி அடிச்சுட்டு கை காலெல்லாம் தளண்டு போச்சு, கை காலெல்லாம் நடுங்குது, எதை சாப்பிட்டாலும் வயிற்றுல நிற்க மாட்டேங்க, வெளியே போயிடுது. ஏகப்பட்ட பேர் என்கிட்ட ஜோசியம் பார்க்க வரவங்கெல்லாம் அப்படி தான் சொல்கிறாங்க. சார் எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, கடன் பிரச்சனை, உடல் ஒத்துழைக்க மாட்டேங்க, உடல் உதறுது, இதெல்லாம் எதுக்கு சார் அப்படின்னா கொஞ்சம் வயசில் சரியில்லாமல் போயிடுது. எதுக்கு சொல்ல வரேன்னா, கொஞ்சம் வயசில் எப்படி சரியாக இருக்கணும்னா, இன்றைக்கி வந்து துலாம் ராசியில் 30 வயதுக்கு உட்பட்டவர்கள், 20 வயது சார்ந்தவர்கள் ராசி பலனை கேட்கணும், நல்ல சேனலை கேட்கணும், அவங்க சொல்கிற வழியை பயன்படுத்தணும், ஃபாலோ பண்ணணும், கேட்குறத வந்து மனசில் ஏற்றிக்கிட்டு அது செவிசாய்க்கணும். செஞ்சீங்கன்னா நல்லா இருப்பீங்க. அதை ஒருத்தனுக்கு நல்லது நடக்க போகுதுன்னா நல்லதை பார்ப்பான், நல்லதை கேட்பான், அடுத்து நல்லதை பேசுவான். இது மூணு அமைஞ்சிருச்சுன்னா நல்லா இருப்பான். இதுதாங்க உண்மை சத்தியம். இதெல்லாம் நிதர்சனம், நிறைய பார்க்குறோம் நாட்டில். சரியா? அதனால் தயவு செய்து முன்னாடி ஏன் சொல்லிட்டேன்னா, கடைசியில் சொன்னோம்னா யாரும் கேட்கறது கிடையாது, யாரும் மூலியமாக வீடியோலாம் பார்க்கறது கிடையாது, ஏதோ கவர்ச்சியாக பார்த்துட்டு அப்படியே போயிடுது. சரியா? நல்லது சொல்லுவேன் நான். ராசி பலன் சொன்னாலுமே சில கருத்துக்களை சொல்லுவேன், வாழ்க்கைக்கு பிரயோஜனமான கருத்துக்களை சொல்லுவேன். அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நான் டெய்லி ஜாதகம் பார்க்குறேன், ஒரு 3 ஜாதகம் பார்க்குறேன். ஒவ்வொருத்தன் படுற கஷ்டமெல்லாம் வருது எனக்கு. ஜாதகப்படுறவங்களாம் என்னென்ன கதையை சொல்லுவாங்க, எங்கிட்ட அழுவாங்க, இந்த இப்படி இருக்குது சார், அப்படி இருக்குது சார், எவ்வளவோ வருது. சரியா? ஆண் பெண் விஷயங்கள் எவ்வளவோ வருது. காதல், கல்யாணம் பிரச்சனை, கடன், சொத்து பிரச்சனை, பொண்டாட்டி பிரச்சனை, புள்ள பிரச்சனை, கள்ளக்காதல், அடுத்த பொண்டாட்டி, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது நம்மக்கிட்ட. எல்லாத்துக்கும் பலனும் சொல்லுவேன்.
கன்சல்டிங் கொடுப்பேன், கவுன்சிலிங்கும் கொடுப்பேன். சரியா? இப்படி இருந்துட்டு போங்கப்பா, இதான் நிஜமான வாழ்க்கை. கொஞ்ச நாளைக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், அப்புறம் நீ தலண்டு போயிடுவ. அதனால் அவள் சவாசம்லாம் வேண்டாம், விட்டுட்டு போய் வேலையை பாருன்னு சொல்லியிருக்கேன். நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அவனுக்கு வயசு 45 வயசு இருக்கும், 20 வயசு பிள்ளைகிட்ட சகவாசம் வச்சிருப்பான். எவ்வளோ நாள் வச்சு இழுக்க முடியும்? ஒரு 5 வருஷத்தில் அவன் கலண்டு போயிடுவான். 50 வயசுக்கு மேலே ஒன்றும் அவ்வளோதான். ஆணாக இருந்தானா 50 வயசுக்கு மேலே ஆஃப் ஆயிரும். உண்மைதான். ஃபிசிக்கலாக அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்புறம் அந்த பிள்ளையை வச்சு என்ன செய்வான்? பாவம், அது பிள்ளைய வாழை கெடுக்குவானே, அப்படி இப்படி போப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஜோதிட பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் மனுஷனுக்கு வந்து கவுன்சிலிங் ரொம்ப முக்கியம். ஓகே நேயர்களே, இப்போ சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, ஆட்டம் இனி ஆரம்பம். யாருக்கு? துலாம் ராசிக்கு. சித்திரை, சுவாதி, விசாகம் ஆட்டம் ஆரம்பம். ஆட்டம் ஆரம்பம், அதிரடி ஆரம்பமாகி போயிடுச்சு. சரியா? நல்லா தான் இருக்குது, கிரக நிலை நல்லா இருக்குது. குரு தான் கொஞ்சம் அப்படி 9ஆம் இடத்துல அஸ்தமனம் அடைகிறாரு. அவருக்கு ஒரு சின்ன பூஜை பண்ணிடுங்க. 26/6/2025 வியாழக்கிழமை புனர்பூச நட்சத்திரம் இரவு 8:30க்கு வீட்டில் சிவபெருமான் வச்சு ஒரு பூஜை பண்ணிடுங்க. விநாயகர், சிவபெருமான், kulasamy 3 பேர் வச்சு கும்பிட்டுருங்க. குலசாமியை கண்டிப்பாக கும்பிடணும். இப்போ குலசாமியோட அருளும் உங்களுக்கு கிடைக்குது. இந்த ஆட்டம் அதிரடியாக ஆரம்பித்து அற்புதமாக, அமோகமாக, அட்டகாசமாக, அமர்க்களமாக மாறதுக்கு குலசாமி துணை இருக்கிறார். எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே குலசாமி வந்து துணை இருக்கணும். இப்போ குலசாமி நல்லா இருக்கிறார். எப்படி சார் அப்படி பார்த்தோம்னா, ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு புதன் பார்வை வருது. அடுத்து 9ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் வரப்போறாரு, குரு இருக்கிறாரு. நல்ல அமைப்பு. ராசிக்கு 9ஆம் இடம் சுப தொடர்பு இருக்கிறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக ராசிக்கு 5, 9 தான் குலசாமியை குறிக்கும். இப்போ நீங்கள் வந்து துலாம் ராசியில் 5ஆம் இடம் எது? 5ஆம் இடம் வந்து உங்களுக்கு வந்து என்ன? கும்பம். சரியா? கும்பத்துக்கு ஏற்கனவே குரு பார்வை இருக்குது. 4ஆம் இடத்துக்கு அடுத்து புதன் பார்க்க போகிறாரு. அடுத்து சுக்கிரனும் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்க போகிறாரு. அடுத்த பயிற்சியாகி இவர் வந்து ரிஷபத்துக்கு வந்துட்டாருன்னா ஆட்சி பெற்று மாளவிய யோகத்தில் உங்கள் ராசிநாதர் வந்து 2ஆம் இடத்து குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். அருமையான அமைப்பு. ராசிநாதன் குடும்பஸ்தானத்தை பார்க்குறாருன்னா குலதெய்வத்தோட அருள் கிடைக்குதுன்னு அர்த்தம். சரியா? ராசிநாதன் தான் நீங்கள். உங்கள் மனம் உடல் ரெண்டுமே ராசிநாதன் தான். குடும்பத்தை பார்க்குறாரு, நல்ல அமைப்பு தான். ஸோ சுக்கிரன், குரு, புதன் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. ராசிக்கு 8, 9, 10 இந்த அமைப்பில் இருக்கிறாங்க. அருமையான அமைப்பு. சரியா நேர்களே? இந்த அமைப்பில் இருக்கும்போது குலசாமியோட அருள் கிடைக்கும். குலசாமியை பற்றி சில தகவல் சொல்லிட்டு பலனை சொல்கிறேன். பலன்கள்னு என்ன? நல்லா இருக்குது. நீங்கள் எந்த காரியத்தை ஈடுபட்டால் நல்லா இருக்கும். சரியா? முந்தி சாணம் ஏறினீங்கன்னா முளை இறங்குச்சு, இப்போ அப்படி இறங்காது. அட்லீஸ்ட் இறங்குதோ இல்லையோ, இருக்கிற இடத்துலாச்சும் கெட்டியாக இருப்பீங்க. பிடித்த பிடி கெட்டியாக இருக்கும், இறுகமாக பிடிப்பீங்க, நல்லா இருப்பீங்க. சரியா நேர்களே? சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் கையில் காசு பணம் இருக்கும், பணப்பழக்கம் இருக்கும், பேச்சுவார்த்தை நல்லாயிருக்கும், சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும், பேசி பழக்கிறவங்க நல்லாயிருக்கும். பணத்தை வச்சு பல விதமாக வேலையும் பார்ப்பீங்க. 2ஆம் இடமும் வலுக்குது. 2 கூடியவனும் 11ஆம் இடத்துல இருக்கனால குடும்பத்தில் குடும்ப ரீதியாக செய்கிற காரியங்கள் லாபத்தை கொடுக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து தொழில் பண்ணீங்கன்னா லாபத்தை கொடுக்கும். குடும்ப ஒற்றுமை ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். குடும்பத்துக்கு மூத்த சகோதர வழியில் நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் அண்ணன் அக்கா இவங்களால பணம் குடும்பத்துக்கு வரும். சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசு வழி உறவுகள் நல்லா இருக்கும். அரசாங்கத்தில் ஆதரவு கிடைக்கும். அரசாங்க பணிகள் மல மல மலன்னு முடியும். சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டேன். கற்பனசாமி வழிபாடையும் பண்ணிக்கோங்க. நான் போட்டிருக்கேன்னு என்னன்னு தெரியல, அதுக்கு ஒரு வீடியோ சொல்லியிருக்கிறேன் நான். ராசிக்கு 12ஆம் இடத்துக்கும் 3ஆம் இடத்துக்கும் திருஷ்டி இருக்கிறதுனால கற்பனசாமி வழிபாடையும் செவ்வாய் சனி பண்ணிக்கோங்க.
மாதத்தில் ஒரு செவ்வாய் அல்லது ஒரு சனிக்கிழமை கற்பனசாமி கோயிலுக்கு போயிட்டு வர்றது மிகச்சிறப்பு. ஏன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் வந்து செவ்வாய் பார்வைக்கு போகிறாரு. ராசிக்கு 5ஆம் இடம் 6ஆம் இடம் செவ்வாய் பார்வையில் இருக்கிறதுனால செவ்வாய் நல்ல நிலைமையில் இருந்தாலுமே பார்வை வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதுக்கு வந்து நல்ல விதமாக பார்த்துக்கோங்க. கற்பனசாமி வழிபாடு சிறப்பை தரும். குலசாமியை கும்பிடணும். உங்கள் குலசாமியை வந்து அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு போய் கும்பிடுங்க. ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை அன்னைக்கு கும்பிடுங்க, பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி அன்னைக்கு போய் கும்பிடுங்க. இல்லைன்னா உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு போங்க. இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். பிரச்சனையிலேருந்து சீக்கிரம் வெளியே வரலாம். இங்கே எல்லாத்துக்குமே என்ன சிக்கல்னா எந்த விஷயத்தை எப்படி செய்யணும்னு தெரியாமல் இருக்கிறாங்க. பிரச்சனை வந்துருச்சே, இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன? எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைலேருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்னா இந்த நான் சொல்கிற வழிபாடெல்லாம் செய்யணும். இப்போ குருக்கு ஒரு வழிபாடு சொல்லியிருக்கிறேன் நான். பழைய வீடியோவில் ஒன்று சொல்லியிருந்தேன், அது எத்தனை பேர் செஞ்சீங்கன்னு தெரியல. நான் செஞ்சேன் நேற்று. நான் ஒரு சோசியர் ஜோதிடர் என்ற முறையில் நான் சொல்கிற விஷயத்தை நானே கடைப்பிடிப்பேன். அதுதான் முக்கியம். ஊருக்கு உபதேசம் பண்ணுறது என்னோட வேலை இல்லை, நானும் செய்யணும், என் குடும்பமும் செய்யணும். 13/6/2025 நேற்று வைகாசி 30 வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன், குரு பார்வையில் புதன் பார்வையில் நச்சுன்னு இருக்கிறார். நேற்று வந்து அவர் புதன் பார்வையில் அப்படியே இருந்தார், முந்தா நாள் இருந்தார் மூல நட்சத்திரத்தை அன்னைக்கு. நான் அப்படியே அப்டேட்டாக வச்சிருப்பேன். இன்றைக்கி என்ன நட்சத்திரம் எல்லாம் சொல்லுவேன். இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி, திருதிய நட்சத்திரம், உத்திராடம். நல்ல அமைப்பு தான். இன்றைக்கி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. மிகச்சிறப்பையா நல்லா இருப்பீங்க இந்த காலகட்டத்தில். இன்னும் 2 நாளைக்கு நல்லா இருப்பீங்க. வண்டி வாகன யோகம் இருக்கும், தாய்வழி சிறப்பு இருக்கும், விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும், விவசாய பொருட்கள் நல்லபடியாக விலை போகும், தொழில் சிறப்பாக இருக்கும். தூரதேச தொழிலில் இருக்கிறவங்க, இந்த ரெப்ரசன்டேட்டிவ் வேலை பார்க்குறவங்க, அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும். 10ஆம் இடத்தை சந்திரன் பார்க்குறாரு, சொந்த வீட்டே பார்க்குறாரு, ஒளிச்சந்திரனா பார்க்குறாரு. அருமையான அமைப்பு, ஓவியமான அமைப்பு. சரியா? சந்திரன் அளப்பரிய பலன்களை கொடுக்குறாரு. சரியா? ஒளிச்சந்திரனாக நல்ல விதமாக போயிட்டு இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்த ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போனால் நல்லா தான் ராகு சுபத்துவப்படுத்துவார். ஸோ சந்திரனுடைய மூவ்மெண்ட் அடுத்தடுத்து நல்லா இருக்குது. ராசிக்கு 4, 5, 6க்கு போகிறதுனால நல்லா இருக்கும். சரியா நேரில்? இதுதான் ப்ரிடிக்ஷன். அதாவது நம்ம தொலைதூரத்தை ஒரு சொல்லாலுமே அட் பர்சன்ட் அதையும் சொல்லலாம். ஒரு ஜோதிடருடைய அமைப்பு, இறைவன் கொடுத்த வரம், அவரோட அப்சர்வேஷன், இதெல்லாம் அப்டேட்டில் இருந்துச்சுன்னா பலன்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். துலாம் ராசிக்கு வந்து பலனை சொல்லணும்னா நான் ஸ்டாப்பாக சொல்லிக்கிட்டே இருப்பேன். எனக்கு தான் தொண்டை வறண்டு போகுது, காத்தடி காலமாக இருக்கா, தண்ணியை வச்சு வச்சு பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ தண்ணி குடிக்க தான் பிரேக் அடித்தேன். இருக்கட்டும். சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, சந்திரன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அந்த பூஜை 13/6/2025 நான் ஒரு பூஜை பண்ணேன், மகாலட்சுமிக்குன்னு சொன்னேன், சுக்கிர வழிபாடு. அதை நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். எத்தனை பேர் பண்ணீங்கன்னு தெரியல. அப்படி பண்ணவங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. தயவு செய்து துலாம் ராசி நேயர்களே, நான் சொல்கிற அன்றைக்கெல்லாம் அந்த பூஜையை அந்த டயத்தில் வீட்டில் பண்ணிட்டீங்கன்னா சிறப்பு தான். கோயில் குளத்துக்கெல்லாம் போய் நீ அலைய வேண்டாம். சரியா? வண்டிக்காரை எடுத்துகிட்டுலாம் போய் அலைஞ்சு திரிஞ்செலாம் இருக்கணும். வீட்டிலே பண்ணுங்க. அடுத்து 26ஆம் தேதி சொல்லிட்டேன் நான். சரியா? வியாழக்கிழமை சொல்லிட்டேன், அந்த பூஜையை பண்ணுங்க. சிவநாமத்தை சொல்லுங்கள். வீட்டில் சிவனை வச்சு கும்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குருவுடைய அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கும். குரு இப்போ அஸ்தமனமாக இருக்கிறார். 9ஆம் இடத்துல இருந்தாலும் அஸ்தமனமாகி ஒரு மாதத்துக்கு இருக்கிறாரு. அவர் பார்க்குற இடத்துல குஷ்டமாகும். அவர் பார்க்குற இடம் உங்கள் ராசிக்கே உங்கள் ராசியை பார்க்குறாரு, உங்களை பார்க்குறாரு. மனம் உடலில் சில பிரச்சனைகள் இருக்கும். சரியா? மனம் உடல் ஒரு நிலையில் இருக்காது, ஒரு ஆசிலேஷன் இருக்கும். சரியா? அதுபோக ராசிக்கு வந்து 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. கொஞ்சம் ஆள் சோர்ந்து போயிருவீங்க. ஏற்கனவே இப்போ காத்தடி காலம், ஆள் அசத்திரும். அதுபோக ராசிக்கு வந்து அவர் 5ஆம் இடத்தை பார்க்குறார். பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும். ஸோ இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா 26/6/2025 அந்த குரு வழிபாடு பண்ணுங்க. அந்நேரம் குலசாமியை கும்பிடுங்க. குலசாமியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா குலசாமி வழிபாடு வந்து நான் அதை தான் சொல்ல வந்தேன். 2 நாளில் வழிபாடு பண்ணுங்கள். அமாவாசை அல்லது பௌர்ணமி. அமாவாசை அன்னைக்கு ஆண் தெய்வம், பௌர்ணமி அன்னைக்கு பெண் தெய்வத்தை கும்பிடுங்க. இல்லைன்னா நட்சத்திரம் வர அன்னைக்கு கும்பிட போங்க. குலசாமி கோயிலுக்கு போனீங்கன்னா பிடிமண் எடுத்துகிட்டு வாங்க. பிடிமண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு கும்பிடலாம். மஞ்சள் துணியில் வச்சு சந்தன குங்குமம் வச்சு எப்போ வேணாலும் கும்பிடலாம். இல்லைன்னா குலசாமி கோயிலில் தீர்த்தம் இருக்குது, தீர்த்தத்தை பிடிச்சிட்டு வரலாம். கம்பம், அங்கே என்னது தெப்பம், இல்லைன்னா சில நீர்நிலைகள், ஆறு, இப்படி இதெல்லாம் இருக்கும். சில குலசாமி கோயிலை ஒட்டி ஆறு இருக்கும், கடல் இருக்கும், இல்லைன்னா நீர்நிலைகள் இருக்கும். அந்த நீரை, புனித நீரை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு சாமி கும்பிடலாம். அடுத்து வந்து இலைகளை பறிச்சுட்டு வாங்க. அந்த கோயிலில் தலை விருட்சகம்னு இருக்கும். கோயிலுக்குன்னு உள்ள மரம் ஒன்று இருக்கும். கோயிலே மரம் இருக்கும். அந்த மரத்தில் உள்ள இலைகளை பறிச்சுட்டு வந்து பூஜை அறையில் வச்சுக்கோங்க. சார் அப்படி மரம் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்க, கோயிலுக்கு எதுக்கு வேப்ப மரம் இல்லைன்னா அரச மரம் இருக்கும், கோயிலுக்கு ஒட்டி இருக்கும், அந்த மரத்தை எடுத்துகிட்டு வாங்க. அதெல்லாம் உயிருள்ள ஜீவன்கள், சரியா? அந்த இலை வீட்டில் இருக்கிற வரைக்கும் உங்களோட அனுக்கிரகம் இருக்கும். அதுபோல் குலதெய்வம் கோயிலுக்கு கொடுக்குற பிரசாதம், விபூதி, குங்குமம், சந்தனம், மஞ்சனம் எதனாச்சும் கொடுப்பாங்க. அதை வந்து கண்டிப்பாக கோயில் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நிறைய பேருக்கு குலசாமி என்னன்னு தெரிய மாட்டேங்குது. குலசாமி என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா லக்கண ரீதியாக தான் பார்க்க முடியும். ராசிக்கு வந்து சுமாராக தான் சொல்ல முடியும். ராசியை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நீங்கள் துலாம் ராசி, ராசிக்கு 5ஆம் இடம் 9ஆம் இடம், கும்பம் 9ஆம் இடம் என்ன, மிதுனம், இதை வச்சு சொல்லலாம் உங்களுக்கு. கும்பம் மிதுனம் ரெண்டுமே வந்து சனி புதனுடைய ஆதிக்கத்தில் வருது. பெருமாள் இல்லைன்னா காவல் தெய்வங்கள் இப்படி தான் வரும். இப்போ வந்து உங்களுக்கு லக்கண ரீதியாக தான் சொல்ல முடியும். லக்கணம் சொல்லிட்டா ஓரளவுக்கு குலதெய்வத்தை சொல்லலாம். அதிலும் இந்த குலதெய்வம் எங்கே இருக்குது அதையும் சொல்லலாம். இப்போ எதுக்கு இந்த குலதெய்வத்தை சொல்ல வரேன்னா, குலதெய்வத்தை நான் கூப்பிட்றேன்னா, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் வலுத்து இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா கூடுதல் சிறப்பு தான். அந்த காலகட்டம் எவ்வளோ நாள் சார் அப்படி சொன்னோம்னா 24/8/2025 ஆகஸ்ட் 24ஆம் தேதி வரைக்கும் நல்ல காலமாக இருக்குது. ஸோ ஆகஸ்ட் 24 வரைக்கும் அமாவாசை அல்லது பௌர்ணமி அன்னைக்கு கோயிலுக்கு போயிருங்க ஒரு தடவை. அமாவாசை அல்லது பௌர்ணமி, இல்லைன்னா உங்கள் நட்சத்திரம் வர அன்னைக்கு ஒரு நாள் கோயிலுக்கு போயிருங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் குலசாமியை கும்பிட்டீங்கன்னா குலசாமியோட ஒரு அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுதான் சூட்சுமம். இது கோயிலை போய் தான் கும்பிடணும். கோயிலை கும்பிட முடியல சார், என் குலசாமிக்கு ரொம்ப தூரமாக இருக்குது, என்னால் போக முடியல அப்படின்னு கேட்குறவங்க. இப்போ இந்த வீடியோ ஒருத்தர் கேட்பார், டெல்லியில் கேட்பார். அவர் பூர்வீகம் எங்கே இருக்கும்? கன்னியாகுமரியில் இருக்கும். அவர் டெல்லியிலேருந்து கன்னியாகுமரிக்கெலாம் வர முடியாது, டக்குன்னு வர முடியாது, லீவெல்லாம் கிடைக்காது. சரியா? அவர் என்ன செய்யலாம்னா வீட்லேயே சில காரியங்களை செய்யலாம். அப்படி செஞ்சாருன்னா அவருக்கு வந்து வருகின்ற காலம் வளமாக இருக்கும். நான் அதை சொல்லிட்டு பலனை சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க நேயர்களே. முக்கியமான வீடியோ, சில தகவல்களை சில நேரம் சொல்லுவேன் நான் ஆசிரியர் மாதிரி. அதை நீங்கள் நல்லா கேட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரியா? நீங்கள் நல்லா இருக்கணும் தான் நான் தண்ணி கூட குடிக்காமல் பேசிகிட்டு இருக்கிறேன். குலசாமிக்கு, துலாம் ராசிக்கு குலசாமியை வீட்டில் வச்சு கும்பிட்றதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, வீட்டில் நீங்கள் வந்து செம்பு இருக்குது பார்த்தீங்களா, kulasamy படத்தை வச்சுக்கோங்க. இல்லைன்னா உருவ வழிபாடு தான், ஃபோட்டோ வச்சு கூட கும்பிடலாம். செம்பு, பித்தளை செம்பு, தாம்பர செம்பில் தண்ணி பிடிங்க. அன்றைக்கி பிடிங்க, போரில் வர்ற வாட்டரை பிடிங்க அப்படியே. அது வந்து டேங்குக்கு போகாமல் டைரெக்டாக பிடிங்க. அந்த சில இடத்துல இருக்கும், அந்த செட்டப்லேயே இருக்கும். ஒரு குழாயை திறந்து விட்டோம்னா கீழே இருந்து நேரடியாக தண்ணி வரும். அப்படியே அந்த தண்ணி அப்படியே பிடிங்க. பூமியிலேருந்து அப்படியே வரும், சுத்தமான தண்ணி அது. என்ன அந்த பூமி நிலத்தடி நீரை அப்படியே பிடிச்சிட்டு அப்படி பூஜை ரூமை கொண்டு வந்துருங்க. அதில் சந்தன குங்குமம் போடுங்க. உங்கள் kulasamy Perumal அப்படின்னா துளசி போடலாம். இல்லைன்னு சிவன் சம்மந்தப்பட்ட தெய்வம் அப்படின்னா அதில் வந்து வில்வம் போடலாம். இல்லை வேறு தெய்வங்கள் அப்படின்னா பூ போடுங்க. மல்லிகை பூ, பிச்சு பூ, நறுமண பூ போடுங்க. சரியா? ரோஜா பூ, இது மாதிரி 3 பூவில் ஒரு பூவை போட்டு அந்த செம்பை வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. அதுக்கு நாமத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. சரியா? நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த அமாவாசை பௌர்ணமி இல்லைன்னா உங்கள் நட்சத்திரம் வர அன்னைக்கு இந்த பூஜையை பண்ணிடுங்க. நேரங்காலம் பார்த்துக்கோங்க, நல்ல நேரமாக பார்த்துக்கோங்க. சரியா? குறிப்பாக நல்ல நேரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஓரையை எடுத்துக்கலாம். குரு ஓரை, சுக்கிர ஓரை, குரு புதன் ஓரை, சந்திர ஓரை, இந்த 4 ஓரையில் கும்பிடலாம். பகல் பொழுதாக இருந்தாலும் கும்பிடலாம், இரவு பொழுதாக இருந்தாலும் கும்பிடலாம். இதெல்லாம் காலண்டரில் பார்த்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்தோம்னா பஞ்சாங்கம் பார்க்குற மாதிரி ஆயிரும். அது வேறு வேலை. தனிப்பட்ட மனிதனுக்கெல்லாம் பார்த்து சொல்லலாம், பொது வழியில் கரெக்டாக சொல்ல முடியாது. அதனால ஓரையை பார்த்துக்கோங்க. அந்த ஓரைக்குள்ள நல்ல ஓரையில் வச்சு சாமி கும்பிடுங்க. இல்லைன்னா காலண்டரில் நல்ல நேரம் பார்த்துக்கோங்க. இரவு அல்லது பகல் நல்ல நேரம் பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து அதை பூஜை பண்ணிங்கன்னா மிகச் சிறப்பாக பார்க்கப்படும். குலதெய்வத்தோட நாமத்தை சொல்லுங்கள், மன்னிப்பு கேளுங்க. குலதெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது மன்னிப்பு கேளுங்க. செஞ்ச தவறுலாம் மன்னிச்சிருவார். இதெல்லாம் செய்கிறது வந்து உங்களுக்கு வந்து நல்லதாக இருக்கும். முன்னோரோட ஆசை கிடைக்கும். குடும்பத்தில் வந்து சுகம் நிற்கும், சுபிட்சமாகும், தொட்டகாரம் தொடங்க காரியம் இருக்கும். எல்லாத்தையும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இது நல்ல விதமாக தான் இருக்கும் உங்களுக்கு. சரியா நேயர்களே, இதை வந்து நீ கண்டிப்பாக செஞ்சிருங்க. அதுபோல் குலதெய்வத்தை கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் இதையும் சில இதை கொண்டு வர சொல்லியிருக்கேன், அதையும் கொண்டு வந்துருங்க. இதெல்லாம் கொண்டு வந்து இப்போ செஞ்சு வீட்டில் வச்சிருந்து காரியங்களை செஞ்சீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா கோச்சாரத்தில் கிரக நிலை நல்லா கூடி வர காலகட்டத்தில் குலதெய்வத்தை கும்பிட்டிங்கன்னா கூடுதல் பலன் கிடைக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகே, இப்போ பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அதானே முக்கியம். நம்ம ஆள் அதானே எதிர்பார்க்குறாங்க, பலன்கள் தான் எனக்கு வேண்டும், பலன்கள் தான் வேண்டும். சரியா? வேலையை பார்க்குறவங்களுக்கு துலாம் ராசியில் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும், நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கும், உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். செவ்வாய் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால எந்த காரியம் நினைக்கிறீங்களோ அந்த காரியம் அப்படியே நடக்கும். சரியா? பொதுவாக துலாம் ராசி நேயர்கள் நேர்மையாக இருப்பீங்க, ஒழுக்கமாக இருப்பீங்க, ஜஸ்டிஃபிகேஷன் நல்லபடியாக இருக்கும். செவ்வாய் வந்து நல்ல நிலைமைக்கு போகிறாரு. ஜூலை 28 வரைக்கும் வற்றாத ஜீவனையாக நல்ல பலன்களை கொடுக்குறாரு. இதனால் இருந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு சங்கடமான நிலையிலேருந்து விடுதலை ஆயிருவீங்க, ஃப்ரீடம் ஆயிருவீங்க, ஒரு இக்கட்டான நிலையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். சரியா? அதுபோக வந்து செவ்வாய் உங்கள் ராசிக்கு 2 கூடியவன். சரியா? 2 7 கூடியவன், குடும்ப ஸ்தானாபதி, கலசர ஸ்தானாபதி 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். குடும்பத்திலும் சரி, கணவன் மனைவி உறவுகளும் சரி நல்லா இருக்கும். கணவன் மனைவி உறவு, கூட்டு தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், இன்வெஸ்டேஷன், இன்டகிரேஷன், இணக்கம், அக்கம் பக்கம், சொந்த பந்தம் நல்ல விதமாக இருக்கும். பணம் பல வகையில் வரும். சரியா? ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி நோக்கி போவீங்க, நல்லா இருக்கும். வேலை மாற்றம் செய்பவர்கள், வேலையை விட்டு வேறு வேலைக்கு போகிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல நேரமாக இருக்கும். அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்க வேலை நல்ல விதமாக அமையும். அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு பட்டங்கள் பதவிகள் நல்லா இருக்கும். வங்கி தேர்வு, அப்புறம் அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங், எடிட்டிங் இதெல்லாம் பண்ணுறவங்களும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நீட் தேர்வு வெற்றி, சரியா, இது மாதிரி எழுதுறவர்களுக்கு நல்லாயிருக்கும். இன்ஜினியரிங் எக்ஸாம் இது மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறவர்களுக்கு இந்த காலகட்டமும் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். அற்புதமான வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியனும் நல்ல நிலைமையில் இருக்கிறார். சூரியனும் அடுத்து 9, 10ஆம் இடத்துக்கு வரது சால சிறந்தது. வெளிநாடு செல்வதற்கு முயற்சி நல்லபடியாக இருக்கும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் நல்லபடியாக அமையும். விசா கிடைக்காம இருப்பவங்களுக்கு விசா இந்த காலகட்டத்தில் நல்லா கிடைக்கும். சரியா, விசா வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அடுத்து வருகிற நாட்கள் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க நல்லா இருப்பீங்க. ஆல்ரெடி வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சரியா, அங்கீகாரம் கிடைக்கும். அது நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. அலுவலகத்தில் சில பிரச்சனைகள் இருந்தவங்க, வேலை பார்க்குற இடத்துல சில பிரச்சனைகள், இன்டர்னல் பாலிட்டிக்ஸில் சிக்கி தவிச்சவங்களுக்கெல்லாம் இனிமேல் சிறப்பாக இருக்கும். அலுவலகத்தில் நல்ல விதமாக பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. உங்களுடைய திறமையை தெரிஞ்சு உங்களுக்கு நல்லா அலோகேஷன் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எதிராக அரசியல் செய்தவர்கள், அதாவது வேலை பார்க்குற இடத்துலையோ தொழிலையோ வியாபாரத்திலையோ அரசியல் இருக்கும். அரசியலுங்கிறது அரசியல் கட்சி தான், அரசியல் கிடையாது. சில பேர் இன்டர்னல் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. வேலை பார்க்குற இடத்துல பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருப்பானுங்க. அப்படி பாலிடிக்ஸ் பண்ணுறவங்களாம் இப்போ துலாம் ராசியை எதிர்த்து நிற்க முடியாது, ஓடிடுவாங்க, தலைவருக்கு ஓடிடுவாங்க. ஸோ இந்த அரசியல் தொல்லை இல்லாமல் வேலை பார்க்குற இடத்துல நிம்மதியாக இருப்பீங்க. உங்களை போட்டு கொடுத்தவன், உங்களுக்கு ஆகாமல் சில காரியங்கள் பண்ணவங்க எல்லாமே இருக்க மாட்டானுங்க, எல்லாம் ஓடி போயிடுவானுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி படிப்பு ஐடிஐ படித்தவங்களும் நல்லாயிருக்கும். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படித்தவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதை படித்து வேலைக்கு போகிறவங்களும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டில் ஏற்கனவே வேலை பார்க்குறவங்களுக்கு பிஆர் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாயிருக்கும். கணவன் மூலியமாகவோ மனைவி மூலியமாகவோ நல்ல லாபங்கள் இருக்கும். வீட்டில் கணவனுக்கும் மனைவிக்கும் நல்ல வேலை கிடைக்கும். சரியா, உத்தியோகம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுமாதிரி திருமண யோகம் கைகொண்டு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. சரியா, ஏன்னா 7ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கனால திருமண அமைப்பு லாபத்தை கொடுக்கும். திருமணம் இந்த காலகட்டம் நல்ல விதமாக நடக்கும். ஆனி மாதம் நீங்கள் அலைன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமான அலைன்ஸும் கிடைக்கும். திருமணம் நல்ல விதமாக பார்க்கப்படும். திருமணத்துக்கு பின்னாடி நல்ல லாபமும் இருக்கும். தொழில் செய்கிறவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். தொழில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிறதா இருந்தால் நல்லா செய்யலாம். சரியா நேர்களே, கடன் பிரச்சனையும் கட்டுக்குள்ளே இருக்கும். நல்ல வருமானம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சொன்னோம்னா அனைத்து வேலையிலும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். சரியா நேர்களே, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. துலாம் ராசிக்கு வந்து ஆட்டம் ஆரம்பம். ஆட்டம் ஆரம்பித்தது ராஜா, அனுபவி ராஜா அனுபவி, அனைத்துக்கும் ஆசைப்படு பாலகுமாரா சொன்ன மாதிரி நல்லா இருக்கிறீங்க. ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன், 5ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல சனி பகவான், 7ஆம் இடத்துல சுக்கிரன், அடுத்து 8ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. 9ஆம் இடத்துல சூரியன், நாளைக்கு வந்து 10ஆம் இடத்துக்கு போகிறார். அருமையான அமைப்பு. 10ல் சூரியன் திக்பலம் பெறுவார். ராசிக்கு 11 கூடியவன் 10ஆம் இடத்துல இருக்கனால அரசியல் தொடர்பான காரியங்கள் நல்லா இருக்கும். தொழிலில் கொடிகட்டி பறப்பீங்க. குறிப்பாக information technology, IT, typewriting institute, telecommunication இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். புதன் சம்மந்தப்பட்ட தொழில்கள் அருமையாக இருக்கும். கல்வி அறக்கட்டளைகள் இதில் வந்து அரசு மானியம் பெற்று செய்கிறவங்களுக்கு மிக நல்லாயிருக்கும். ஏன்னா 11 கூடியவன் 9 10ஆம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறப்பு. சரியா, 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆமாம், 7, 8, 9ஆம் இடத்துக்கு போகிறாரு. 11 குடைவன் வந்து 9ஆம் இடத்துக்கு போகிறது மிகச்சிறப்பு. தகப்பன் வழியில் நல்லா லாபம் இருக்கும். தகப்பன் வழி தொழில் எடுத்து செய்கிறவங்களும் நல்லாயிருக்கும். தகப்பனால் ஒரு கிரெடிட் இருக்கும். அப்பாவால் லாபம் இருக்கும். அப்பா வழியில் நல்ல பண வரவு இருக்கும். சரியா? பங்காளிகள், அப்பா வழி உறவு முறை நல்லா இருக்கும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன், புதன், குரு, சிவராஜ யோகம், புதாதித்ய யோகம், சங்கரநாராயண யோகம், இப்படி பலதரப்பட்ட யோகங்கள் ராசிக்கு வருது. அடுத்து மாளவிய யோகமும் இருக்குது. பத்திர யோகமும் கிடைக்குது. பத்திர யோகம்னு ஒரு வீடியோ போட்டேன், நிறைய பேர் பார்க்கல. அதாவதுங்க தம்மையில் போட்டால் தாங்க பார்க்குறாங்க. ஒரு விஷயம் எந்த விஷயம் சொல்கிறாருன்னு தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. எதனாச்சும் பரபரப்பாக போட்டான்னு வச்சுக்கோங்களேன், பார்த்துடுறாங்க. மக்களுக்கு வந்து கவர்ச்சி தான். இன்னும் அந்த கவர்ச்சிக்கு தாங்க நாட்டில் அமோகம் மோகம் இருக்குது. அது விஷயத்துக்கு வர மாட்டேங்குது. அவன் அவன் எப்படி குவாலிட்டியாக இருக்கானா அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க. அந்த கவர்ச்சியாக தம்மையில் போட்டால் பார்த்துறானுங்க. சில பேர் வீடியோ போட்டுட்டு என்னமோ வியாபாரமெல்லாம் பார்க்குறானுங்க. நான் ஒரு வீடியோ அன்றைக்கி பார்த்தேன். அவன் ஏதோ சாம்பிராணி போய்க்கு விளம்பரம் கொடுத்துட்டு இருக்கிறான். அந்த சேனல் பேரை கூட சொல்லக்கூடாது, தப்பு, புதுவெளியில் சொல்லக்கூடாது. கன்னிராசிக்கு வீடியோ போடுறான். கன்னிராசின்னு போட்டுட்டு அந்த சாம்பிராணி போய்க்கு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு அந்த இதை போட்டுட்டு வியாபாரம் பார்க்குறான். அதை பார்க்குறாங்க மக்கள். மக்களுக்கு வந்து இது என்னன்னே தெரில. மக்கள் ஏன் இப்படி இருக்காங்கன்னு அதுவும் தெரியல. மக்களே, துலாம் ராசி மக்களே, கொஞ்சம் அறிவுபூர்வமாக இருங்க. சரியா? ராசிக்கு, லக்கணத்துக்கு, நட்சத்திரத்துக்கு யார் பலன் சொல்கிறாரோ அதை பாருங்கள். சும்மா கமர்ஷியலாக வியாபாரம் பண்ணுறானுங்க நிறைய பேர். அந்த வியாபாரம் இந்த வியாபாரத்தெல்லாம் திணிக்கிறாங்க போட்டு யூடியூப்பில். நீங்கள் வாங்குறீங்களோ இல்லையோ, ஆனால் உங்கள் பொண்ணான நேரம் வீணாயிட்டு இருக்குது. அதை பார்த்துக்கோங்க. சரியா? எதுக்கு சொல்ல வரேன்னா, கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க தான் நல்லதாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து சரியான வழியை தேர்ந்தெடுக்காமல் எது எதையோ பார்த்துட்டு எங்கிட்ட போயிடுறாங்க. இப்போ நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கெல்லாம் நான் என்ன செய்வேன்னா, எதுவுமே சொல்ல மாட்டேன். அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்கலாம் சொல்கிறது கிடையாது. வீட்லேயே சாமி கும்பிடுங்க, அவ்வளோதான். உன் குடும்பத்திலே கோயில் இருக்குது, உன் குடும்பத்திலே சாமி இருக்குப்பா. உன் குலசாமியை வீட்டிலே வச்சுக்கோ, தக்க வச்சுக்கோ. எதுவுமே தக்க வைக்கணும் சார், ரீட்டைன் பண்ணணும். ரீட்டைன் பண்ணாவே வாழ்க்கையில் வெற்றியே அடைய முடியாது. ரீட்டைன் ஒரு வார்த்தை இருக்குது இங்கிலீஷில், தக்க வைத்துக் கொள்ளுதல். நிற்கிறது முக்கியம் கிடையாது, நின்ன இடத்துல நிலைக்கணும் ஐயா, நிலைக்கணும். சும்மா முதலமைச்சர் ஆகிட்டு ஒரு நாள் முதலமைச்சர் ஆகிட்டு என்ன பண்ண முடியும்? முதலமைச்சர்னா ஒரு 10 வருஷம் சாலிடாக இருக்கணும். சரியா? சுயமாக நின்று ஜெயிக்கணும். எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு தெரு தெருவாக போய் ஓட்டு வாங்கி மக்களை பார்த்து ஓட்டு வாங்கி அவன் இருக்கணும். அவன் தான் முதலமைச்சர், இல்லைன்னா அவன் தான் பிரதம மந்திரி. பார்க்குறோம்ல, மோடி 3வது தடவை முதலமைச்சர் பிரதமர் ஆகிட்டார். அவர் கஷ்டப்பட்டிருக்கிறாரு. சரியா? கஷ்டப்படலைன்னா 3வது தடவை பிரதமர் ஆக முடியாது. நான் அரசியல் பேசலை, அவரோட உழைப்பு நின்ன இடத்துல நிலைக்கிறது. சரியா? இது மாதிரி தான் தனி ஒரு மனிதன் தன் கொள்கைகளை வளர்த்துக்கணும். கொள்கைகளை வகுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தன்னை தயார்படுத்திக்கணும். எனக்கு அது நடக்கலை, இது நடக்கலை, எனக்கு ஒன்றும் நடக்க மாட்டேன் என்னையே சொல்லுவாங்க, நீ நல்லா தான் சொல்கிற, எனக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்க. ஒன்றும் நடக்க மாட்டேங்கன்னா ரெண்டு விதம், ரெண்டு விஷயத்தில் உனக்கு ஒன்றும் நடக்காது. ஒன்று, நீ ஒழுங்காக இருக்க மாட்ட, இல்லைன்னா உன் ஜாதகம் ஒழுங்காக இருக்காது, அவ்வளோதான். சார் நான் நல்லா இருக்கேன் சார் அப்படின்னா ஜாதகம் சரியில்லாமல் இருக்கும். இல்லைன்னா அவன் வந்து ஜாதகம் நல்லா இருக்கும், ஆள் நல்லா இல்லாமல் இருப்பான்.
இப்படி தான் இருக்குது. நிறைய பேருக்கு பிரச்சனை வந்துடும். விதி மதி கதி. விதிங்கிறது ஜாதகம், மதிங்கிறது ராசி, அன்றாட பொழுது, கதிங்கிறது ரெண்டும் சேர்த்து கொண்டு போகிற அமைப்பு. சரியா? சில பேர் டாஸ்மாக் கடையிலே கதியாக கிடப்பாங்க. சொல்லுவாங்க, என்னடா கதியாக அங்கேயே கிடக்குறான், அவனுக்கு அதாங்க கதி, விடிஞ்சு அடைஞ்ச டாஸ்மார்க். அந்த காலத்தில் சினிமா தேட்டர் இருந்துச்சு. 70 80களெல்லாம் சினிமா தேட்டரு, 90களையும் சினிமா தேட்டர் தான். 2000க்கு பின்னாடி தான் சினிமா தேட்டர்லாம் ஒழிச்சிட்டாங்க நாட்டில். நல்ல காரியம் பண்ணியிருக்கிறானுங்க. சினிமா தேட்டர்லாம் ஒழிச்சு ஷாப்பிங் மால்ஸ் கட்டிட்டாங்க. இந்த டாஸ்மார்க்கு ஒழிச்சிட்டாங்கன்னா இன்னும் நல்லாயிரும், நாடு சுத்தமாயிரும். இல்லைன்னா ஒரு காலத்தில் சினிமா தேட்டர்லேயே இருப்பான். மாட்னி ஷோ பார்ப்பான், ஈவினிங் ஷோ பார்ப்பான். ஈவினிங் ஷோ பார்த்துட்டு 10 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வந்து பொண்டாட்டி என்ன வச்சுருக்கான்னு அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே குப்பரை படுத்துருவான். இப்படிலாம் இருக்கிறாங்க அந்த காலத்தில் இருந்தாங்க. எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் படம் பார்த்துக்கிட்டு. இதெல்லாம் உண்மை, நான்லாம் அனுபவிச்சு பார்த்துருக்கிறேன். இதெல்லாம் நேரில் பார்த்துருக்கிறேன், அக்கம் பக்கத்தில் பார்த்துருக்கிறேன். அப்போல்லாம் நான் படிச்சுட்டு இருந்தேன். சினிமா தேட்டர் கதியே கிடப்பாங்க. வீட்டுக்கு 10 பைசா கொடுக்க மாட்டான். வாங்குற சம்பளத்தை அங்கேயே சினிமா தேட்டரில் கொடுத்துட்டு அங்கேயே குடிச்சிட்டு தின்னுட்டு அப்படியே அரையும் குறையுமா இருப்பாங்க. இப்படியே வாழ்க்கையை நடத்தி போய் சேர்ந்துட்டாங்க நிறைய பேர். எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படிலாம் நீங்கள் இருக்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும். அதுக்காக தான் நான் வீடியோ போடுறேன். சரியா? கேளுங்க. கேட்டிங்கன்னா நல்லா நல்வழிப்படுவீர்கள். நான் சில சமுதாய கருத்துக்களும் சொல்லுவேன். சோசியம் சொல்கிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஆனா போனா அடிச்சு ஓடி சொல்கிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. சில பேர் சாம்பிராணி புகைக்கெல்லாம் வீடியோ போட்டுருக்காங்க. சாம்பிராணி வியாபாரம் சொந்த சொந்த லாபத்துக்கெல்லாம் வீடியோ போடுறானுங்க யூடியூப்பில். அதில் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க, வியாபாரம் பண்ணுறானுங்க, எல்லாமே நடக்குது இன்றைக்கி. நம்ம அப்படி கிடையாது. துலாம் ராசி நேயர்கள் நல்லா இருக்கணும். சரியா? அட்லீஸ்ட் இப்போ கிட்ட இருக்கு, இப்போ சரியில்லாமல் இருந்தாலும் பிற்காலத்திலாச்சும் நல்லா இருக்கணும். ஒரு 4-5 வருஷம் கழிச்சுனாச்சும் நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள். சரியா? நிறைய சொல்லிட்டு போகலாம். இதே 26 நிமிஷம் ஆகிப்போச்சு. சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, நல்லா இருக்குது ஆட்டம், அதிரடி ஆட்டம் ஆரம்பிக்க போகுது. நல்லா இருக்க போகிறீங்க. சில விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. குரு கொஞ்சம் வீக்காக இருக்கிறாரு. ராசிக்கு 3 6 கூடையவன். அதனால் ஆள் அசந்து போயிடுவீங்க, கொஞ்சம் சோர்ந்து போயிடுவீங்க. உத்தியோக மன்றத்தில் சில வேலை டார்ச்சர்லாம் இருக்கும். என்னதான் உங்களுக்கு வந்து அதில் பெனிஃபிட் இருந்தாலுமே கூடுதல் வேலை பளு இருக்க தான் செய்யும். பண விஷயத்தில் சில நேரம் கையை பிடிக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் சில நேரம் சில சங்கடங்கள் வரும். இதெல்லாம் சரியாக போனோம்னா 26/6/2025 ஒரு பூஜையை வீட்டில் பண்ணுங்கள். அந்த வீடியோ ஏற்கனவே போட்டுக்கிறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன விஷயம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சரியா? நீங்கள் நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லாமல் இருந்தாலும் சரி, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நானும் பதில் சொல்கிறேன். அதுக்கு மேலே ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். சரியா? தனி ஒரு மனிதனுக்குள்ள பிரச்சனையை வந்து ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். கோச்சாரத்தில் சொல்ல முடியாது. கோச்சாரத்தில் வந்து ராசிக்கு தான் சொல்ல முடியும். இதுவும் சேரும். சரியா? இதுவும் சேரும். அதனால் நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஒரு விதமாக எடுத்துக்கோங்க. வாழ்த்துக்கள். குலசாமியை கும்பிடுங்க. சரியா? அதுக்கும் டேட்லாம் சொல்லியிருக்கிறேன். அடுத்து சில வீடியோக்கெல்லாம் போடுறேன் நான். சரியா நேயர்களே? அடுத்தடுத்து பாருங்கள். கற்பனசாமியை பற்றி வீடியோ போட்டேன்னா என்னன்னு தெரியல துலாம் ராசிக்கு. அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன் நான். ஏன்னா ஒரு கண் திருஷ்டி இருக்குது, அதையும் செக் பண்ணிடுறேன். பார்த்தா தெரிஞ்சு போயிரும்ல. அதை பற்றி ஒரு வார்த்தை சொல்லிட்டு வீடியோ நிறைய பண்ணுறேன். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த நேயர்களுக்கு ரொம்ப நன்றி. துலாம் ராசி சேர்ந்த நேயர்களுக்கு கோடான கோடி நன்றி, சிறந்தாழ்த்த நன்றி. ஏன்னா பார்க்கணுமே, நம்ம பேசினாலுமே அதை பார்க்கணுமே. பார்க்குறது தான் ரொம்ப முக்கியம்.
துலாம் ராசிக்கு போட்டிருக்கேன், நான் போட்டேன். கருப்பணசாமியை பற்றி 10 நாளுக்கு முன்னாடி போட்டிருக்கேன், பார்த்துருக்குறீங்க. படி 18 மேலே சத்தியம்னு சொல்லியிருக்கிறேன், சத்தியமான வார்த்தை. சரியா? அதில் அந்த வீடியோ நான் லிங்க் வேணால் கொடுக்குறேன். நிறைய நேர் பார்த்துருக்குறாங்க, அனைவருக்கும் நன்றி. அந்த வீடியோ பார்த்த நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. உங்கள் பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன், ரொம்ப நன்றி. இப்போ வந்து இந்த கருப்பணசாமி வழிபாடுக்கும் சில டேட்டு சொல்கிறேன், இன்னிலிருந்து சொல்கிறேன். அந்த டேட்டை வச்சுக்கிட்டு விடுபட்டு போனவர்கள் இந்த தேதி அன்றைக்கி கருப்பணசாமியை கும்பிட்டீங்கன்னா இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். நீங்கள் kulasamy வழிபாடு பண்ணுறது, சிவனை கும்பிடுறது எல்லாமே வீட்டில் பண்ணுவாங்க. கருப்பணசாமியை போய் கோயிலில் பண்ணுங்கள். சனி செவ்வாய்க்கிழமை, சரியா? அந்த டேட்டை சொல்லிட்டு வீடியோ நிறைவு பண்ணுறேன். கருப்பணசாமி வழிபாடு 14/6 சங்கடகர சதுர்த்தி, இன்றைக்கி சனிக்கிழமை, இன்றைக்கி கும்பிடலாம் போய். இந்த வீடியோ உங்களுக்கு சாயந்தரம் கிடச்சிரும். 17/6 செவ்வாய்க்கிழமை சதய நட்சத்திரம், ராகுவின் நட்சத்திரம். 21/6 சனிக்கிழமை அசுபதி நட்சத்திரம். பொதுவாக கருப்பணசாமியை கும்பிட்றத வந்து சனி செவ்வாய் வச்சுக்கோங்க. நட்சத்திரங்கள் வந்து செவ்வாய் நட்சத்திரம், சனி நட்சத்திரம், ராகு நட்சத்திரம், கேது நட்சத்திரம் வர நாட்கள் மிக சிறப்பான நாட்களாக பார்க்கப்படுகிறது. 24/6/2025 மிருகசீரிஷ நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை. 28/6/2025 பூச நட்சத்திரம் சனிக்கிழமை. இது சூப்பர், சரியா? ரொம்ப அருமையானது. துலாம் ராசிக்கு ராஜ யோகாதிபதி நட்சத்திரம், சனி பகவானோட நட்சத்திரம் பூச நட்சத்திரம் சனிக்கிழமை 28/6/2025. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் டக்குன்னு காலண்டரில் மடிச்சு வச்சிடணும். அன்றைக்கி தேதி கருப்பணசாமி கும்பிட்டீங்கன்னா சூப்பராக ஆவீங்க, பிரச்சனை தீரு சார். இதெல்லாம் சொல்லணும், இதெல்லாம் வந்து முக்கியமான நாட்கள், இதெல்லாம் சொல்லணும் ஜோசியக்காரன், சரியா? இதை கடைசியில் சொல்கிறேன், எத்தனை பேர் கேட்குறாங்கன்னு தெரியல. அடுத்து 5/7/2025 சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரம். 15/7/2025 செவ்வாய்க்கிழமை சதய நட்சத்திரம். 22/7/2025 செவ்வாய்க்கிழமை மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த 8 நாட்களில் ஒரு நாட்களில் போய் கருப்பணசாமியை கும்பிடுங்க. முடிஞ்ச 8 நாளும் கும்பிடுங்க, இன்பமாக இருங்க, ஏற்றமாக இருங்க, வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறைவன் அந்த கருப்பணசாமி கருப்பன் 18ஆம் படி கருப்பசாமியின் அருளால் துலாமராசினியர்கள் சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.